Very good morning guys, have a great day all of you. Thank you so much that are giving wonderful support for videos on my channel. இன்னைக்கு ஒரு முக்கியமான டாபிக் எடுத்துக்கிற அந்த டாபிக் ஸ்கிப் பண்ணாம கம்ப்ளீட்டா பாருங்க. டெஃபினட்டா அந்த டாபிக் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இன்னைக்குள்ள சினாரியோல நம்ம நிறைய பேருடைய பெரிய ஒரு பிளண்டர் மிஸ்டேக் என்னன்னு பார்த்தாச்சு அப்படின்னா, நிறைய விஷயங்களை எல்லாத்தையும் அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா ஒரு கஷ்டமா நினைச்சிட்டு இருக்காங்க. கஷ்டம் அப்படிங்கிற விஷயத்த வந்துட்டு இஷ்டப்பட்டு செய்தாச்சுன்னா எந்த விஷயமும் கஷ்டமா இருக்காது. கண்டிப்பா அது உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு பாதையா தான் இருக்குங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரிதான், லைஃப்ல கிடைக்கிற வழிகள் எல்லா விஷயங்களுமே நமக்கு வந்துட்டு கஷ்டத்தை கொடுத்து தான் அது வந்து நமக்கு ஒரு பிரதிபலனை கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்க வந்து யதார்த்தமா உணர்ந்து நீங்க வா- நடக்கணும். அவங்க அதாவது நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, ஒரு கஷ்டங்கள் நமக்குள்ள வருது அப்படின்னா அந்த கஷ்டத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை நம்ம வந்து ஏற்படுத்திக் கொள்வதில்லை. அதான் ஒரு கஷ்டம். அது வந்து அஹ், இப்படிதான் இருக்கும், இதுக்காக வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள்ல இதுதான் வந்து முடிவு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து மனசு நம்ம தீர்மானிக்காத வரைக்கும் அந்த கஷ்டம் நம்மளை விட்டு போகவே செய்யாதுங்கிறதான் உண்மையான யதார்த்தமான விஷயம். ஸோ இதெல்லாம் நம்ம எப்படி ஹை- கையாளுறது அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, நம்முடைய மனதை வலிமையாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா உங்க மனம் தாங்க எல்லா விஷயத்தையும் வந்து தீர்மானிக்கிற விஷயங்கள். வரக்கூடிய எந்த ஒரு எதிர்வினை விஷயங்கள் இருந்தாலும் சரிதான், எந்த ஒரு கஷ்டம் இருந்தாலும் சரிதான், அவங்களுக்கு மன ரீதியா உள்ள போராட்டங்கள் எல்லாமே வந்துட்டு இதை எப்படி எதிர்கொள்றது அப்படிங்கிறத உங்க மனது தான் வந்து தீர்மானிக்கிறது. அந்த மனதை நம்ம திடப்படுத்தாத வரைக்கும் நம்ம லைஃபு கஷ்டத்தோடு தான் வாழ்க்கையை அமைக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இங்க நம்ம நம்ம நிறைய விஷயங்கள் என்ன நினைக்கிறோம் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா வந்து கஷ்டம் நமக்கு மட்டும்தான் இருக்கு, மத்தவங்க யாருக்குமே கஷ்டம் இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடி நம்ம வந்துட்டு மற்ற மக்களை நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அப்படிங்கிறது கிடையாது. எல்லாருக்குமே ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள் இருக்கு. உடல் ரீதியான பிரச்சனைகள், அதாவது பண வசதி இருக்கக்கூடிய ஆட்களுக்கு கஷ்டமே இல்லை அப்படிங்கறது வந்து நம்ம வந்து சொல்லவே முடியாது. ஒரு ஆள்கிட்ட கார் இருக்கு, ஒரு ஆள்கிட்ட பங்களா இருக்கு, ஒரு ஆள்கிட்ட சொத்துக்கள் இருக்கு, இப்படிங்கிற பல விதமான மக்கள் இருக்கக்கூடிய டைம்ல அவங்களுக்கு ஓ- அவங்களுடைய பர்சனல் இஷ்யூஸ் வந்து நிறையவே இருக்கும். அவங்களுடைய பல விதமான உடல் ரீதியான ப- உபாதைகள் இருக்கும். இதெல்லாம் வந்து வெளிப்படுத்த முடியாத சுச்சுவேஷனுக்கு கஷ்டம் எல்லாருக்குமே இருக்கும். அது எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலுமே அவங்களுக்கு இருந்து கொண்டுதான் இருக்கும். அது வெளிப்படுத்தாத வரைக்கும் அது வந்து அவங்களுக்கு நமக்கு தெரியாது. பார் வெளிப்பார்வைக்கு நம்ம என்ன இருக்கும் தெரியும் பார்த்தாச்சுன்னா அது வந்து பெருசா ஒரு ஹைஃபை இது போல நமக்கு தெரியும். ஆனா அது உண்மையான லைஃப் இல்லைங்கிறதான் நமக்கு தெ- உண்மையான விஷயம். அது அவங்கள்ட்ட நம்ம வந்து விசாரிச்சு த- தனிப்பட்ட முறையில் விசாரிக்கும் சமயம் தான் நமக்கு அதோடைய ஆஹ், யதார்த்தம் நமக்கு புரியும். ஸோ வரக்கூடிய விஷயங்களை போராடுறதுக்கு கற்றுக்கொள்ளுங்கள். ஏன்னா க- வரக்கூடிய போராட்டம் எந்த ஒரு கஷ்டமும் அதை போராடும் ஒரு மனப்பக்குவத்தை நீங்க ஏற்படுத்திக் கொண்டால் மட்டுமே அதை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றலை மனசு கிடைக்கும். எமோஷனல்ஸ் எமோஷனல்ஸ் அப்படிங்கிறது வந்து நமக்கு எவ்வளவு ஒரு முக்கியமான விஷயம் மனிதனுக்கு அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, அது நிறைய விஷயங்கள் வந்து நம்முடைய உடல் ரீதியா ஆஹ், நம்மளை வந்து பாதிக்கும். ஆனா அந்த எமோஷன்ஸ் இல்லாம ஒரு மனிதனால வாழ்க்கை வாழ முடியாது. நம்முடைய துயரமா இருக்கட்டும், கஷ்டமா இருக்கட்டும், எல்லாமே வந்து ஒரு எமோஷன்ஸ் கனெக்ட்ல இருக்கும். அது எல்லாமே ஒரு பாசப்பிணைப்பு. ஏன்னா மனிதனுக்கு உணவு உணர்வு நிறைந்த ஒரு மனித பிடம் தான் நம்முடைய உடல். ஸோ அந்த உணர்வுகள் வந்து ஒவ்வொரு விதமும் ஒவ்வொரு விதமாக இருக்கும்போது ஒவ்வொரு நேரத்தில் நம்ம வந்து அதை பிரதிபலிக்க தான் செய்யும். ஸோ அதை நம்ம எப்படி நம்ம எமோஷனல் நம்ம கண்ட்ரோல் பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதை நம்ம கண்ட்ரோல் பண்ண தவறிட்டோம் அப்படின்னா நம்மளை நம்மளை இழந்து நம்ம வாழ்க்கையை வந்து திசை மாறி போகக்கூடிய வா ஒரு சுச்சுவேஷனில் மாறிடும் அப்படிங்கிறது எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா நம்ம சில விஷயங்கள் நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருப்போம். ஒரு செர்டன் பீரியட் ஆஃப் டைம்ல ஒரு பர்சனுடைய லைஃப் நல்லா இருக்கும். ஒரு செர்டன் ஹாஃப்ல செகண்ட் ஹாஃப் அவங்களுடைய லைஃப் பார்த்தாச்சு அப்படின்னா எதிரியா உள்ள வந்து அடிக்ஷன்ஸ் கிரியேட் ஆகி அவங்க லைஃப் வந்து ட்ராக் மாதிரி இருக்கும். நம்ம சொல்லிட்டு இருப்போம், இந்த பர்சன் வந்து ஒரு லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் பேக் வந்து இந்த பர்சன் நல்ல ஒரு பொசிஷன்ல இருந்தாரு, அந்த மாதிரி இருந்தாரு, இந்த மாதிரி இருந்தாரு அப்படின்னு சொல்லி இப்போ பாரு அவருடைய ட்ராக்கே மாறி போச்சு, என்னாச்சோ தெரியலன்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் உடைய காரணங்கள் என்னன்னு பார்த்தாச்சுன்னா தன்னுடைய மனம் பாதிக்கப்படக்கூடிய அளவுக்கு அவன் எடுத்த முடிவா இருக்கலாம். இல்லாம இருந்துச்சுன்னா அவனுடைய பாதைகள், அவனுடைய வழித்தடங்கள் நடந்துட்டு இருக்க ஏதாவது ஒரு சோகங்களா இருக்கலாம். இல்லாம இருந்தா அவனுடைய தொழில் ரீதியாக உள்ள பிரச்சனையா இருக்கலாம், இல்ல மன ரீதியா பிரச்சனையா இருக்கலாம், வார்த்தைகளா இருக்கலாம், அவமானங்களா இருக்கலாம், எதுவாக இருந்து கொள்ளலாம். ஆனால் அவனுடைய வாழ்க்கை ஒரு திசை மாதிரி போய் அதுல வந்து அவன் லைஃபை இழக்கிற சுச்சுவேஷன் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எதுலையா ஒண்ணுல நம்ம தலையை கொண்டு விட்டுட்டு நம்ம அதில் அடிக்ஷன் ஆகி அதை அவங்க அதிலேயே வந்து புதைந்து போகக்கூடிய மக்களை நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். இந்த புதைஞ்சு கொண்டு இருக்கிற சமயத்துல நம்ம அதுல இருந்து எப்படி வெளியே வரணும், எப்படி உடச்சி வெளியே வரணுங்கிறத ரொம்ப திடமா இருக்கணும். ஏன்னா அந்த மனம் திடத்தை நீங்கள் அதிகப்படுத்த தவிர வேற வழியே கிடையாது. பலவீனம் ஆகிவிட்டோம் என்றால் நாம் மொத்தத்தில் உடைந்து விடுவோம், உடைக்கப்பட்டு விடுவோம் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. தயவு செய்து நான் சொல்ற விஷயம் என்னன்னா, கஷ்டங்களை ஏற்றுக்கொள்ள பழகிக் கொள்ளுங்கள். எந்த ஒரு கஷ்டம், பண கஷ்டம் வரும், ஓகே, உடல் ரீதியாக கஷ்டங்கள் வரும், எமோஷனல் கஷ்டங்கள் வரும், நம்மளுடைய சார்ந்து இருக்கக்கூடிய வட்டாரங்கள் கஷ்டப்படுற விஷயங்கள் நமக்கு காதில் கேட்படும் கேட்கும் போதும் அவருடைய எமோஷனல் கனெக்ட்ஸ். நெக்ஸ்ட் பார்த்தாச்சு அப்படின்னா எல்லாமே வந்து ஒரு ஒரு கலவையான ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா நம்முடைய சிந்தனைகள் வந்து எப்பவுமே ஒரே நேரத்தில் இருக்கும் என்பது நம்மளால வந்து தீர்மானிக்க முடியாது. ஏன்னா மனிதன் மூளை எப்போதும் வந்து ஒரே சிந்தனையோடு இன்னைக்குள்ள சிந்தனைக்கு விஷயத்தை வந்து நாளைக்கு எக்ஸிகியூஷன் பண்ணணுங்கிறத நம்ம நினைச்சா கூட அடுத்த நாள் வரக்கூடிய நிகழ்வுகள் மூலமாட்டு அந்த சிந்தனைகள் மாற்றக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. இப்போ ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இன்னைக்கு நம்ம நம்ம ஒரு பிளான் பண்றோம், நாளைக்கு காலைல வந்துட்டு வெளியூர் போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்றோம். அப்போ அடுத்த நாள் காலைல முழிச்சு பார்க்குற சமயத்துல அங்கதான் அப்பதான் வந்து ஒரு வானிலை அறிக்கை கொடுக்காங்க, கடுமையான மழை எச்சரிக்கை விட்டுருப்பாங்க. நம்மளுடைய பிளான் எக்ஸிகியூஷன் பண்ண முடியாது, அன்னைக்கு நம்ம டிராவல் பண்ண முடியாது. அப்படி நம்ம டிராவல் பண்ணி போச்சுன்னா ரிஸ்க் ஃபேக்டர் அதிகமாக சந்திக்க வேண்டியிருக்கும். கனமழை சொல்ல சொன்னாலும் அங்கங்க பிளாக்கேஜ் இருக்கும், அங்கங்க ரோட் பிளாக்ஸ் இருக்கும். ஸோ நம்ம அதை நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு அது எவ்வளவு பெரிய முக்கியமான விஷயமா இருந்தாலும் அதை ஸ்டாப் பண்ணிட்டு நம்ம வந்து டிராவல் பண்ணாமல் இருப்போம். சேம் லைக் சில சில விஷயங்கள் நமக்கு சிந்தனைக்கு அப்பாற்பட்டு நடக்கிற விஷயங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதீத மகிழ்ச்சியும் நமக்கு அதிக பாதிப்பை தான் தரும். நாம் எப்போதும் மகிழ்ச்சியோடையே வாழ்க்கையை நடத்த வேண்டும், நடத்த முடியும் என்பதை நம்ம வந்து எந்த ரீசன் கொண்டு நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. அது நடக்கும், நடக்காமல் இருக்கும் என்பதை நம் மனம் ஏற்றுக்கொண்டு விட்டால் அதுவே ஒரு போதுமானது. நடக்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் நமக்கு சேரக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக சேர்ந்தே தீரும். நம்மளை விட்டு போகக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக விட்டு போக தீரும். ஆனால் ஒரு நாள் நமக்கு தேவையான விஷயங்கள் நாம் எதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றோமோ அதை அடையும் நோக்கத்தோடு உழை உழைத்துக் கொண்டே இருந்தால் கண்டிப்பாக அது ஒரு நாள் கிடைக்கும் என்பது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஓகே, முயற்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து மட்டும் என்னைக்குமே வந்து விட்டுறக்கூடாது. அது எந்த சூழ்நிலையிலும் சரி, துவண்டு போக விடாதீர்கள். நாம் யாரை கொண்டு பொறாமை பட வேண்டிய அவசியமும் இல்லை. யாரைக்கு யாரையும் நம் தரம் தாழ்த்தியோ யாரையும் நம்ம கம்பேர் பண்ணி நம்மளை நம்மளை மற்றவங்களை கம்பேர் பண்ணியோ வாழ்க்கையை வாழ வேண்டிய அவசியம் இல்லை. ஓகே, நீங்கள் நீங்களாக வாழ்ந்து கொள்ளுங்கள். அப்போதுதான் வாழ்க்கை நமக்கு நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமே நமக்கு சாதகமாக இருக்கும் என்பது நமக்கு ஆஹ், வாழ்க்கை நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுக்கும். ஆகையால் ஆஹ், தயவு செய்து முயற்சி என்ற ஒன்றை விட்டு விடாமல், ஓகே, கஷ்டத்தை கஷ்டம் வந்தாலும் கூட அதை நீங்கள் பொறுத்து கொண்டு அதை வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு நீங்கள் மூவ் ஆவதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. I will come back to until bye.